Hello friends, welcome to Athirath vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்ப்ரவுட்ஸ் வச்சு ஒரு பொரியல் மாதிரி. நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்றனாலே பிடிக்காது. அப்படி சாப்பிட்டாலும் நம்ம வந்து கண்டினியூஸாக நம்மளால் சாப்பிட முடியாது. அதுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு ரெசிபின்னு நான் சொல்லுவேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஸ்ப்ரவுட்ஸ் ரெடியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, கொள்ளு, கருப்பு கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் காராமணி, இது எல்லாம் இருக்குது. இது ஒரு நாலு வகையான ஒரு முளைப்பயிர் கட்டின நாலு வகையான பயிர் இது. ஸோ கொஞ்சமாக எண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சைக்கடலைப்பருப்பு, ஒரு சின்ன தாளிப்பு, கொஞ்சமாக வந்து ஜீரகம். இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம வெறும் இதாகவே நம்ம ஒரு சாலட் மாதிரி சாப்பிட்லாம். பட் அதனால் எத்தனை பேர்த்துக்கு அதை நம்ம சாப்பிட்றோம், நம்ம அதை ரெகுலராக எடுக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு பிடிக்கிறதில்ல. ஸோ அதனால் இது மாதிரி ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதை நம்ம வந்து ரெகுலராக ஒரு பொரியல் மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நான் புளிப்புக்கு தக்காளி, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுவும் இல்லாமல் வெறும் ஸ்ப்ரவுட்ஸாக சாப்பிட்றத விட அது கூட ஏதாவது ஒரு காய்கறி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வைஸ் நம்மளுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம ரெகுலராக சாப்பிட ஆரம்பிப்போம். நான் இது கூட வந்து கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம், பீட்ரூட் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி காய்கறி கூட இந்த ஸ்ப்ரவுட் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா எப்படியும் நம்மளுக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து ஆப்வியஸாக இந்த இது நம்ம வந்து சாப்பிடுவோம், நம்ம ரெகுலராக எடுத்துப்போம். ஸோ கத்திரிக்காய் நான் இங்கே சேர்த்துருக்கேன். கத்திரிக்காவை நல்லா வதக்கிட்டு இந்த நாலு வகையான முளைப்பயிறு இதையும் வந்து எல்லாமே ஒரு டைம் நல்லா கழுவிட்டு நான் போட்டுறேன் நான். ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக ஒரு சூப்பர் பொரியலுக்கான ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ ஹெல்தி, நம்ம பச்சையாக ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு எப்பயுமே சாப்பிடாததை விட ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா நம்ம வந்து ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் வந்து மிளகாய் தூள். ஸோ நம்ம யூஸ்வலாக இருக்க அந்த டேஸ்ட் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இதை நம்ம ரெகுலராக எடுப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவ் தான். எடுக்காமே போகிறதுக்கு நம்ம இந்த மாதிரி போ செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு பொரியல் மாதிரி நம்ம எடுத்துப்போம். இப்போ சுண்டல் எடுத்துக்கிறோம், நம்ம இந்த மாதிரி இந்த சுண்டல்லாம் போட்டு சுண்டல் குழம்பு வைக்கிறோம். ஸோ அப்போ இதுவும் வந்து இந்த பொரியல் லிஸ்ட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து சேர்ந்துடும். வெறும் சாலடாக பச்சையாக நம்ம காலையில் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இது நம்மளுக்கு இன்னுமே வந்து ஹெல்தி.
ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன். பச்சையாக சாப்பிட்றத விட இது ஹெல்தி கிடையாது, பட் சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம், அதுதான். ஸோ இப்போ தேவையான மசாலாலாம் போட்டாச்சு. நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். ஸோ ஏற்கனவே வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அந்த முளைக்கட்டின பயிரும் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு வே லைட்டாக குக் ஆனால் போதும். ஸோ ஓரளவு குக் ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். ஸோ அப்போ ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கிறதுனால இன்னுமே அதோட டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த பச்சை அந்த பச்சையாக சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு இருக்காது. அந் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. ரெண்டரை ஸ்பூன் வந்து நான் தேங்காய் பாலும் விட்டுட்டேன். பாருங்கள், இப்போ ஓரளவு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக வேறு காய்கறி கூட சேர்ந்து இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் உங்கள் பொரியல் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.